மணமக்கள் மகிழ்ச்சியோடு மேடையில் வரவேற்பு நிகழ்ச்சியில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் புடைசூழ பரிசு மழையில் நனைந்து கொண்டிருந்த போது மணமகனுக்கு திடீரென வந்த நெஞ்சு வலி. நெஞ்சில் கையை வைத்துக்கொண்டு உறவினர்களுடன் பரிசுகளை பெற்றுக்கொண்டு போட்டோ எடுத்துக்கொண்ட பரிதாப காணொளி. மேடையிலேயே துடிதுடித்து மயங்கி விழுந்த கணவர், கதறி துடித்த மணமகள், மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்ற போது உயிர் பிரிந்து விட்டதாக கூறிய அதிர்ச்சி. திருமண வீடு துக்க வீடாக மாறி கிராமத்தையே சோகத்தில் மூழ்கடித்த சோக சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கர்நாடக மாநிலம் விஜயநகரா மாவட்டம் ஹாஸ்பேட்டை தாலுகா பாபிநாயக்கஹள்ளி கிராமத்தைச் சேர்ந்த ஹொன்னூரு சுவாமி என்பவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிராமத்தில் உள்ள சுடுகாடப்பா என்ற பிரசித்தி பெற்ற கோவிலில் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் புடைசூழ திருமணம் நடந்து முடிந்தது. திருமணமான மகிழ்ச்சியில் உறவினர்கள் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். அதில் பங்கேற்ற புதுமண தம்பதிகள் மேடையில் உற்சாகமாக இருந்தபோது திடீரென மணமகன் ஹொன்னூர சுவாமி நெஞ்சில் கை வைத்துக் கொண்டு சோர்வடைந்து உட்காருவதுமாக இருக்கிறார். அப்போது அதனை அறியாத உறவினர்கள் மணமக்களை வாழ்த்திக் கொண்டே மேடையில் வந்தவாறு இருக்க மணமக்களோடு போட்டோ எடுத்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது மணமகன் ஹொன்னூர சுவாமி அருகில் நின்ற உறவினரிடம் தனக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். அவர் சாப்பிட்டது ஏதோ ஜீரண கோளாறாக இருக்கும் என கருதிய அவர்கள் மருத்துவர்கள் நெஞ்சு வலி உள்ளவர்களுக்கு எதனை கண்டிப்பாக தரக்கூடாது என அறிவுறுத்தியுள்ளனரோ அதனை அறியாத உறவினர்கள் உடனடியாக ஓடிச் சென்று குடிக்க சோடா வாங்கி வந்து மணமகனுக்கு கொடுத்ததாக கூறப்படுகிறது. அப்போது மிகுந்த சோர்வடைந்து மயக்க நிலையில் இருந்த மணமகனை அருகிலுள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கின்றனர். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர் ஹொன்னுர சுவாமிக்கு இரத்த அழுத்தம் குறைந்துள்ளதால் அவரை ஹாஸ்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு செல்லும்படி அறிவுறுத்த உறவினர்கள் ஹொன்னூர சுவாமியை ஆம்புலன்ஸ் மூலம் ஹாஸ்பேட்டா மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அந்தோ பரிதாபம்! அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு இதய துடிப்பு நின்று விட்டதாக கூறி மேற்கொண்டு மீண்டும் இதய துடிப்பு வருவதற்கு வெகுவாக முயற்சியை மேற்கொண்ட போதும் சிகிச்சை பலன் அளிக்கவில்லை. ஹொன்னுர சுவாமி உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விபரம் அறிந்த மணமகள் உள்ளிட்ட உறவினர்கள் மண்டபத்தில் எப்படியும் மணமகன் மீண்டு வந்து விடுவார் என நினைத்த நிலையில் அவர் இறந்துவிட்ட தகவலை கேட்டு கதறி துடித்திருக்கின்றனர். தொடர்ந்து மணமகனின் சடலம் மாப்பிள்ளை கோலத்தில் இருந்தவாறே அந்த கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
போது கிராமம் வந்து விட்டாயே என கூறி கதறி அழுதனர். திருமண வீடு துக்க வீடாக மாறிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாருக்கேனும் நெஞ்சுவலி ஏற்படுவதாக உணர்ந்தால் அந்த கனப்பொழுது தாமதிக்காமல் மருத்துவமனைக்கு சென்று விட வேண்டும்.